நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பாரம்பரிய பயிர்கள் சாகுபடி பற்றி நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். கருப்பு கவுனி சாகுபடி, காட்டு யானை சாகுபடி, மிளகு சம்பா சாகுபடி, கைவர சம்பா சாகுபடி, இப்படி நிறைய பாரம்பரிய பயிர் ரகங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கோம். மேலும் இயந்திரத்தின் உதவி இல்லாமல் விவசாயிகளால் நடவும் செய்ய முடியாது, அறுவடையும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் இயந்திரத்தின் உதவியே இல்லாமல் நடவும் செய்து அறுவடையும் செய்து நல்ல லாபமும் ஈட்டி அசத்துகிறார் நம்மூர் இயற்கை விவசாயி ராமமூர்த்தி அவர்கள். அவருடைய அனுபவத்தை இன்று நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்.
இந்த ஆர்கானிக் விவசாயத்தை பற்றி சில பேட்டியெல்லாம் எடுத்தீங்க. அதில் குறிப்பாக போன வருஷத்தில் இந்த காட்டியானம் சாகுபடி பண்ணியிருந்த பகுதியில் வந்து நீங்கள் பேட்டி எடுத்தீங்க. இப்போ இந்த ஆண்டு வந்து திரும்பவும் நீங்கள் இது சம்மந்தமாக சில விவரம் கேட்டு பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன, நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் திருடம்பூர் தாலுக்கா பெரிய கட்டாநகரத்தை சேர்ந்த ராமமூர்த்தி ஆகியனா மணிக்குடி கிராமத்தில் இந்த இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகத்தை சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சாகுபடி பண்ண விதத்தை வந்து நான் இப்போ அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அறுவடை நடக்கிற பகுதி வந்து சீரக சம்பா நெல்லில் அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சீரக சம்பா நெல் அறுவடை வந்து இயந்திரமாகத்தால் செய்யாமல் நான் ஆட்களை வச்சுக்கிட்டே செய்துக்கிட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக ஏதாவது கேள்வி ஏதாவது கேட்குறதா இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
சரிங்க. பொதுவாகவே எல்லோரும் இயந்திரத்தை வச்சு தான் அறுவடை பண்ணுறாங்க, இயந்திரத்தை வச்சு தான் நடுறாங்க. நீங்கள் எல்லாமே பழைய மாதிரியே கையாலே நடுறீங்க, கையாலே அறுக்குறீங்க. அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு என்ன மிச்சப்படுது?
பொதுவாக வந்து உரம் போட்டு விவசாயம் பண்ண காலத்துலேருந்து கொஞ்சம் இதில் சொல்ல வேண்டி வருது. உரம் போட்ட விவசாயத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சது 40 கிலோ விதையை விட்டோம்.
எவ்வளோ ஏக்கருக்கு?
ஏக்கருக்கு 40 கிலோ விதை விட்டோம்.
40 கிலோ வரும் ஓட்டுங்க.
நாற்று பறிக்கிற ஆளை பொறுத்த அளவுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு 7 ஆள் 8 ஆளாக ஆகிடும் பறிக்கிறதுக்கு. அப்புறம் வயலில் கொண்டு போய் சேர்க்கறதோட நடுவு தலை கொண்டு போய் சேர்க்கறதோட 10 ஆளை நெருங்கிடும். அப்போ அந்த மாதிரி கணக்கு. அதை இல்லாமல் நடுறது வந்து ஆள்களுடைய எண்ணிக்கை அதிகம்.
ம்
அதே இதை வந்து இதில் ஃபஸ்ட்டு நடுவுக்கு வந்துடும், அப்புறம் இயந்திரத்துக்கு அப்புறம் போகும்.
ம்
நடுவு சமாச்சாரத்தில் அதே அதை கணக்கு இதில் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்து இந்த பாரம்பரிய நெல் ரகத்துக்கு 1 கிலோ விதை போதும்.
1 கிலோ.
1 கிலோ இன்னும் தெளிவாக நட்டோம்னா ஒரு 600 கிராம் கூட போதும். குறிப்பாக இந்த மாதிரி ரொம்ப சன்ன ரகத்தில் வந்து ஒரு 1/4 கிலோ கூட போதும் ஒரு ஏக்கருக்கு. என்ன காரணம்னா இந்த சன்ன ரகத்தெல்லாம் வந்து 50க்கு 25 சென்டிமீட்டர் இடைவெளி வச்சு நடுறோம். 50க்கு 25 சென்டிமீட்டர் ஒத்த நாற்று தான் நடுறோம். கிட்டத்தட்ட வந்து இந்த 50க்கு 25 நடும்பொழுது ஒரு 20,000 நாற்று 25,000 நாற்றுக்கு மேலே அதுக்கு ஆகாது. அதே நீண்ட நாள் வயதுடைய 135லேருந்து 150 180 வயது உள்ள ரகங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறோம்னா 600 கிராம் விதை விட்டு ஒரு நடுவை வந்து 50க்கு 50 1.5 அடிக்கு 1.5 அடி நடுறோம். 1.5 அடிக்கு 1.5 அடி நடும்பொழுது ஒரு ஏக்கருக்கு 16,500 நாற்று தான் ஆகுது. ஒரு ஆள் நடவாள் ஒரு ஏக்கருக்கு நாற்று பறித்து கொடுத்துரும்.
ம்
இதனுடைய சாகுபடியினுடைய உற்பத்தியினுடைய அளவும் கிட்டத்தட்ட அந்த உரம் போட்டு செய்கிற விவசாயத்துக்கு எந்த அளவு கிடைக்குதோ அதுக்கு நெருக்கத்துக்கு இது கிடைச்சிரும். இந்த மதிப்பீட்டில் கணக்கு பண்ணும்பொழுது அதை விட இதனுடைய விலை மதிப்பு அதிகம். நாங்கள் அதெல்லாம் கணக்கு பண்ணுறது கிடையாது. மொத்தம் உற்பத்தி செய்யறதுக்கு ஆகக்கூடிய செலவை கணக்கிட்டு அதனுடைய அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை விலையை நிர்ணயம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நுகர்வோருக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அறுவடை செய்யாமல் கையால் அறுவடை செய்யறதுக்கு காரணம் என்னென்னா, இதெல்லாம் வந்து அந்த காலத்து நெல், ஒரு 5000 வருஷத்துக்கு முந்தின நெல். நாம் கிட்டத்தட்ட இப்போ என்னோட விவரம் தெரியாததில் ஒரு 100 வருஷமாகவே எல்லாமே இயந்திரம் இல்லாமல் நான் ஆட்கள் தான் அறுத்துக்கிட்டு இருந்தது. இது இந்த ஆட்களை வச்சு நம்ம அறுவடை செய்யும் பொழுது இதில் வந்து நமக்கும் சில சௌகரியங்கள் இருக்குது. என்ன சௌகரியம்னா, ஆட்களுக்கு வேலை கொடுக்குறோம், அவங்களுடைய பிழைப்புக்கும் வேலையும் கொடுத்துட்றோம். அதே சமயத்தில் நம்ம ஒன்று இதில் கையை விட்டு இயந்திரத்தின் மூலம் அறுக்கும் பொழுது குறைந்தது ஒரு ஏக்கரில் மினிமம் ஒரு 4 மூட்டை நெல்லாவது போயிடும். 4 மூட்டை நெல் கண்டிப்பாக போயிடும், இல்லைன்னா 5 மூட்டை கூட போயிடும். அப்போ ஒரு 4 மூட்டை நெல் போகும்போது அந்த சிறையிற நெல் இருக்குது பாருங்கள், அந்த நெல்லோட பைசாவை தான் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆளுங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறோம். அந்த சம்பளம் எப்படி கொடுக்குறோம்னா, குறைச்ச சம்பளம் கொடுக்கல, அது உங்களுக்கு மனநிறைவு அடைகிற அளவுக்கு சம்பளத்தை கொடுத்துட்றோம். ரெண்டாவது, அது மாதிரி சம்பளம் கொடுக்கறதுனால ஆளுங்களுக்கு வேலைக்காக வெளியில் அதுங்க இடம்பெயர வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்பொழுது அது வந்து ஒரு 4 சோத்துக்கு இடையில வேலை செய்கிறாங்க. திறந்த வெளியிலேயே ஃபேக்ட்ரி சிஸ்டத்தில் எப்படி வேலையோ அதே அளவுக்கு நாமங்க வேலை கொடுக்கும்பொழுது அவங்களுடைய பிழைப்பும் ஓடுது. ரெண்டாவதுல இயந்திரத்தை கீழே இறக்காததுனால வயலில் மேடு பள்ளம் விடுறது கிடையாது. மேடு பள்ளம் விடாமல் இருக்கிறதுனால நம்ம உற்பத்தி செய்த நெல்லை எதுவும் சேதம் இல்லாமல் அறுவடை பண்ணி இயந்திரத்தின் மூலம் கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஆட்கள் மூலம் எடுக்கும்போது கண்டிப்பாக எடுக்க முடியும். ரெண்டாவது, அதில் உள்ள ஒரு பெரிய இன்னொரு சௌகரியம் என்னென்னா, உளுந்து பயிர் நம்ம விதைக்க முடியும் பழைய காலம் மாதிரி. அந்த உளுந்து பயிருக்கு எந்த விதமான செலவும் இல்லை, பனியும் தென்னலும் அடித்தாலே போதும், அது நல்ல விதமாக விளைஞ்சு போயிடுது. அதனால் இயந்திரத்தை பயன்படுத்தாமல் பணியாளர்களை வச்சே நம்ம விவசாய கூலிகளை வச்சு செய்யும் பொழுது அவங்களுக்கும் ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பை கொடுக்க முடியுது. நமக்கும் நிரந்தரமாக நிலம் பாழ்படுறதில்லை. பாழ்படுறதுனா மேடு பள்ளம் விடாது, வயமட்டமாக இருக்கும். உற்பத்தி செய்யப்பட்ட பொருள் எந்த விதமான சேதமும் இல்லாமல் நமக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. ரெண்டாவது, மிஷினால் அறுக்கும் பொழுது அந்த வெடிப்பு நல்லது கெட்டது எல்லாமே சரியாக இருக்கிறதுனால அந்த வைக்கலை அதுலேயே நம்ம உள்ளே கொடுத்துட்றதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் இயந்திரத்தை பயன்படுத்தாமல் பணியாளர்களை பயன்படுத்தி இந்த விவசாயத்தை செய்யும் பொழுது ஒரு 4 கூரைக்கு கீழ் தொழிற்சாலையில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு என்ன ஊதியம் கிடைக்குதோ அதே ஊதியம் இவங்களுக்கும் விவசாயத்திலிருந்தும் கிடைக்கும். அதனால் விவசாய கூலிகள் எங்கும் இடம்பெயர வேண்டிய அவசியம் ஏற்படாது.
ஆள் பற்றாக்குறை எல்லாமே இருக்குதுங்களா?
முதல்ல ஆள் பற்றாக்குறை அப்படின்னு வரும்பொழுது நம்ம அந்த அறுவடை செய்கிறத தை பிறந்தால் வழி பிறக்கும்னு நம்ம பண்டைய காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த சாகுபடியவே நாம் பண்ணுறதே வந்து தை மாதம் அதிக வேலைகள், அதாவது பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு அதிக வேலைகள், மற்ற வேலைகள் வரும். அதுக்குள்ளேயே நாம் என்ன பண்ணிடுறோம், அறுவடை பண்ணிடுறோம்.
அறுவடை பண்ணி
இப்போ அறுவடை பண்ணும்போது வேலை இல்லாத காலத்தில் அதுகளுக்கு வேலை கொடுக்கும்போது அதுகளுக்கும் ஒரு மனநிறைவு ஏற்பட்டு போயிடுது. நம்ம பொருளும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் நல்ல விதமாக அறுவடை செய்து முடிச்சிட முடியுது. அதனால் பணியாளர் பற்றாக்குறை என்பது ஏற்படுவது கிடையாது. இயந்திரத்தில் இப்போ என்ன, ஒரு ஏக்கரை 1 மணி நேரத்தில் 1.5 மணி நேரத்தில் அறுத்துடலாம், ஆளுங்களை வச்சுட்டு செய்யும்போது ஒரு நாள் பூராவில் போகும் அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க. இயந்திரத்தை வச்சு பண்ணும்பொழுது 1 மணி நேரத்தில் வேலை முடியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அறுத்து நெல்லை வந்து ஒரு மொத்தத்தில் ஒரு 10 மூட்டை கிடைக்குதுன்னா 2 மூட்டை நெல் கண்டிப்பாக வயலில் போயிடும். ரெண்டாவது 2 மூட்டை நெல் வயலில் போயிட்டுது வைக்கிறது எல்லாம் வந்து ஒரு தெளிவான ஒரு முறையில் அது இருக்காது. ரெண்டாவது நீங்கள் வந்து ஆளுங்க இந்த அளவு கிடைக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நாம் வந்து இயந்திரத்தை கொண்டு வந்ததால தானே ஆட்களே வந்து இந்த வேலை சரி நம்ம வேறு பொழப்புக்காக வேறு எங்கேயாவது போகணும் அப்படின்னு இடம் பெயருது. அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்களை இடம் பெயராமலே இங்கேயே வேலை செய்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்திட்டோம்னா கண்டிப்பாக ஆள்கள் வெளியில் போகாது. வேலையை மட்டும் அதுக்காக வேலையை மட்டும் கொடுத்துட்டு சம்பளத்தையும் என்ன பண்ணக்கூடாது, குறைச்சி கொடுக்கக்கூடாது. ஓரளவு அது மனநிறைவு அடைகிற அளவுக்கு சம்பளத்தையும் கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக அதுங்க
வேலைக்கு வருவாங்கன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக வேலைக்கு வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நேற்று வந்து அறுவடைக்கு வந்தது கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு வந்ததுங்க. ஒரு 5:30 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் அறுப்பு அறுத்துருக்கோம். 6 மணி வரைக்கும் அறுப்பு அறுத்த ஆளுங்களுக்கு போய் ஒரு 200 ரூபாய் சம்பளத்தை கொடுத்தோம்னு வச்சுங்க, அது எப்படி மறுநாள் வேலைக்கு வராது. அதனால் அந்த செய்த வேலைக்கு, ஆனால் இதை ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒப்பந்த அடிப்படையில் ஒரு ஏக்கருக்கு அறுக்கிறதுனா இத்தனை ஆள், அதை அறுவடை பண்ணி நெல்லாக்கி லோடிங் பாயிண்டில் கொடுக்கறதுக்கு இவ்வளோ ஆளுன்னு ஒரு கரணம் பண்ணி இது பண்ணிட்டோம்னா குறைஞ்சது அது சாதாரண சம்பளத்துக்கு ஊதியத்தை விட ரெட்டிப்பு சம்பளம் அதுகளுக்கு கிடைக்கும். ரெட்டிப்பு சம்பளம் அதுகளுக்கு கிடைக்கும் பொழுது அது இந்த இடத்த விட்டு வேறு எங்கேயும் வேலைக்கும் அதுகளுடைய தேவை, அது உழைத்த உழைப்புக்கு நியாயமான சம்பளம். நம்மளுடைய நோக்கம் என்னன்னா நமக்கு நியாயமான முறையில் வேலையாகணும். இந்த ரெண்டையுமே இயந்திரத்தோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு இயந்திரத்தின் மூலம் செய்வதை விட இது
ப்ராஃபிட்டாக இருக்குது.
ப்ராஃபிட், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் ஆட்களும் வெளியில் போக மாட்டாங்க, நம்ம இயந்திரத்தையும் பயன்படுத்த வேண்டியதில்லை. இயந்திரத்தை பயன்படுத்துறதுனால வேறு வேறு சில சங்கடங்கள்லாம் எதிர் வரும் காலங்களில் ஏற்படும். அந்த சங்கடத்தை தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பு வேலை செய்யறவங்களுக்கு நம்ம வேலை கொடுத்து தான் ஆகணும். அதே சமயத்தில் அவங்க வேலையும் செய்கிறதுனால அவங்களுக்கு இடம்பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படாது. எனவே இயந்திரத்தின் மூலம் செய்வதை விட பணியாளர்களை வைத்து வேலை செய்கிறதே சால சிறந்தது. நமக்கும் லாபம், பணியாளர்களுக்கும் நியாயமான ஊதியம் கிடைக்கும்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கையில் அறுவடை பண்ணுறீங்கல்ல, இது வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் நிலம் வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் வந்து ப்ராஃபிட் தரும்.
ஆ ஆ ஆ
இதே 100 குழி 150 குழி அந்த அளவில் நிலம் வச்சுருக்கவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி அந்த அளவு ப்ராஃபிட் கிடைக்கும்?
ஆ ம் அதாவது ஒரு நிலத்தோட அளவு ஒரு 100 ஏக்கரு 60 ஏக்கருக்கு மேலே போகும்போது அவங்களுக்கு சில சங்கடங்கள், பணியாளருடைய பணி பளு, ஆட்கள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ம்
இந்த 50 ஏக்கர்லேருந்து ஒரு 20 ஏக்கர்லேருந்து 50 ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்கவங்க குறிப்பிட்ட ஏரியா வேலை செய்கிறவங்களை வச்சு நம்ம வேலை செய்திடலாம். இந்த 100 குழி 200 குழி வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப சௌகரியம் அதில்.
ம்.
ஏன்னா அவங்க குடும்ப நபர்களே உழைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க குடும்ப நபர்களே என்ன பண்ணிட்டு போயிடலாம்,
அறுவடை செஞ்சிடலாம்.
அறுவடை செய்து அந்த பலனை எடுத்துக்கலாம். அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க யாருக்கு பணம் கொடுக்க வேண்டியது, கூலிக்கு வேலைக்கு ஆள் வச்சுட்டு அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லாமல் போயிடும். அதனால் இதை விட சௌகரியம் அவங்களுக்கு தான் அதிக சௌகரியம்.
ம்.
சரிங்க, இப்போ அறுவடை பண்ணிட்டீங்க, அடுத்து உளுந்து விதைக்கிறதா சொல்லிக்கிறீங்க. இப்போ உளுந்து விதைக்கிறதா சொல்கிறீங்க, இப்போ அறுவடை அறுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதில் எப்படிங்க உளுந்து விதைப்பீங்கன்னு ஒரு கேள்வி இப்போ நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க.
ம்.
இந்த கேள்விக்கு பதில் எப்படின்னா, இது சாதாரணமாக சொல்லப்போனால் இது வந்து நாங்கள் வந்து நான் எல்லாத்தையுமே ஆங்கிலத்தில் சொல்லாமல் தமிழிலே சொல்லிடுறோங்க. ஆவணி மாதம் 15ஆம் தேதி இந்த விதை விட்டதுங்க. ஆவணி மாதம் 15ஆம் தேதி விதை விட்டு இந்த ரகம் வந்து 120 நாள் வயசு உள்ளது. நாங்கள் ஒரு கணக்கு போட்டது வந்து மார்கழி மாதம் கடைசிக்கு அறுவடை வரும் அப்படிங்கிற எண்ணத்தில் இதை செய்தோம். இந்த பருவநிலை மாற்றத்தின் காரணமாக என்ன பருவநிலை மாற்றம், ஆவணிலையும் புரட்டாசிலையும் மழை பெஞ்சு போச்சு. ஐப்பசியில் நல்ல மழை பெய்யுன்னு பெய்யலை, கார்த்திகையில் மழை அதிகமாக பெஞ்சு போச்சு. ஆக பருவநிலை மாற்றத்தின் காரணமாக மழைப்பொழிவினுடைய சூழல் வந்து மாறி போச்சு. மாறினதுனால அறுவடை முன்னாடியே வந்துடுது. அதனால் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க, இப்போ நீங்கள் எல்லாருமே பொதுவாக இதன் மேலே ஆர்வம் உள்ள ஜனங்க நிறைய பேர் பார்ப்பீங்க, இல்லை இந்த விவசாயிகள் நிறைய பேர் பார்ப்பீங்க, இந்த பொருளை வாங்கி பயன்படுத்தக்கூடியவர்களும் பார்ப்பீங்க. இதில் என்ன நாங்கள் இப்போ இந்த உளுந்தோ பயிரோ எதுவும் இன்னும் விதைக்கலை. என்ன காரணம்னா அறுவடை முந்தி வந்ததுனால இந்த உளுந்து பயிர் விதைக்கிறத கொஞ்சம் நாங்கள் லேட்டாக பண்ணலான்னு இருக்கோம். எப்பயுமே நம்ம பக்கத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா தை மாதம் 1ஆம் தேதி சங்கராந்தி அல்லது மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு உளுந்து பயிர் விதைக்கிறது நமக்கு மரபு. அதனால் நாங்கள் இந்த அறுவடையை முடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உடனே தண்ணியை விட்டு சங்கராந்தி அன்னைக்கு, அதாவது தை 1ஆம் தேதி, தை திங்கள் 1ஆம் தேதி உளுந்து பயிரை விதைச்சிருவோம். அதுக்கு எந்த விதமான செலவும் நாம் பண்ண வேண்டியதில்லை. இயற்கையினுடைய அமைப்பே நல்ல பனி பெய்யுது, பனி தேவை அதுக்கு. அடுத்து பூ பூக்கும்போது தென்னல் தேவை. அதை செய்துட்டோம்னாலே இந்த பூ பூக்கிறதுக்கு இயற்கை முறையிலேயே சில மருந்து சும்மா 1-2 அடிக்கலாம். அதை செய்துட்டோம்னா எந்த விதமான செலவும் இல்லாமல் ஏக்கருக்கு நமக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். அதையும் இந்த உளுந்து பயிரை மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், இயந்திரத்தை விடக்கூடாது. அந்த ஆட்களை வச்சு தான் நம்ம செய்து அதை எடுத்து அதுகளுக்கும் அதுலேருந்து பலன் கிடைக்கணும், நமக்கும் வருமானம் கிடைக்கணும். அடுத்து இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டீங்க, அதாவது ரொம்ப குறு விவசாயி அப்படின்னு சொன்னீங்க பாருங்கள். குறு விவசாயினா ஒரு 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் நிலம் உள்ளவங்க, ஒரு 3 ஏக்கர் உள்ளவங்க, அவங்க இயந்திரத்தின் மூலம் அறுக்கும்போது அதிகமாக இதுவாகவே இயந்திரத்துக்கே கூலியாக கொடுக்க வேண்டி வந்துடும். இது மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு செய்யும் பொழுது ஓரளவு ஒரு சரியான குறைந்த செலவில் அதிக லாபத்தை, இப்போ நாங்கள் ஒரு 10-15 ஏக்கர் சாகுபடி பண்ணுறவங்கள விட இவங்க இன்னும் அதிகமாக லாபத்தை எடுக்க முடியும். அதனால் எந்த சூழ்நிலையிலையும் இயற்கை விவசாயத்தையே பண்ணுங்க. அந்த இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய ரகத்தையே பண்ணுங்க. அந்த பாரம்பரிய ரகத்திலே சுத்தமாகவே ரசாயனம் இல்லாத விவசாயத்தை பண்ணுங்க. அடுத்து கண்டிப்பாக இயந்திரத்தை வச்சு அறுவடை செய்கிறதோ இயந்திரத்தை வச்சு நடுறதோ இதெல்லாம் செய்யாதீங்க. வேலை செய்கிற ஆளுங்களை வச்சுக்கிட்டு செய்தோம்னா நாமும் லாபத்தை ஈட்டலாம். நாமும் நுகர்வோருக்கும் ஒரு நியாயமான விலைக்கு விற்கலாம். பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கும் ஒரு நியாயமான ஊதியம் கிடைக்கும். அவங்க எதுவும் இடம்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. நாமும் வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம், மண்ணையும் காப்போம்.